இளைஞர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, இந்த இளம் வயதில் நீங்க எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே வருங்காலத்தில் மாறுவீர்கள் என்பதுதான் மானுட தத்துவம். நீங்க பிகாசோன்னு ஒரு பெரிய ஓவியர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் குழந்தையா இருக்கும் போது மொத மொத எழுதின வார்த்தை என்ன தெரியுமா? மொத மொத நம்ம அம்மான்னு எழுதியிருப்போம், இல்ல ஆவுன்னு எழுதியிருப்போம். அவர் மொத மொத பென்சில் அப்படின்னு எழுதியிருக்கிறார். பென்சில் அப்படின்னு முத முதல்ல எழுதின பிக்காசோ தான் பிற்காலத்தில் அந்த பென்சிலால் வரையக்கூடிய ஓவியத்திற்கு உலக அளவில் புகழ் பெற்றார் என்றால், சின்ன வயசுல எது உங்களுக்குள் ஆழமாக உட்கார்ந்திருக்கிறதோ அதுதான் பிற்காலத்தில் ஆலமரமாக வளரும் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. வின்ஸ்டன் சர்ச்சில் சின்ன பையனா இருக்கும்போது நிறைய பொம்மைகள் கொடுப்பாங்களாம். அவர் எந்த பொம்மையை விரும்பி தேர்ந்தெடுத்தார்னா பீரங்கியை தேர்ந்தெடுத்து விளையாடி இருக்கிறார் சின்ன பையனா இருக்கும்போது. பிற்காலத்தில் இரண்டாம் உலகப் போரை தலைமையேற்று நடத்தியவர் வின்ஸ்டன் சர்ச்சில் என்று வரலாறு குறித்து வைத்திருக்கிறது என்றால், இளம் வயசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதாங்க நடக்கும். இந்த வயசுல நீங்க எதை உங்க மனசுக்குள்ளே கற்பனை செய்து கொள்கிறீர்கள், எதை உங்க கனவாக நினைக்கிறீர்கள், எதை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள், அதுதான் உங்க வாழ்க்கை.